பிரபலங்களோட லைஃப்ல நம்ம எல்லாருமே ஆச்சரியப்படுற மாதிரியான விஷயங்கள் நடந்தது அப்படின்னா அவங்க லைஃப்ல ஒரு பெரிய மாற்றமே ஏற்படும். AR ரஹ்மானுடைய லைஃப்ல அவர் இஸ்லாம் மதத்தை பின்பற்றினதும் அப்படி ஒரு விஷயம்தான். அதே மாதிரியே முன்னணி மியூசிக் டைரக்டர்ஸ்ல ஒருத்தவரா இருக்கிற யுவன் சங்கர் ராஜாவுடைய லைஃப்லயும் பெரிய மாற்றம் வரப்போகுது. ஏன்னா அவரும் இஸ்லாம் மதத்தை பின்பற்றிட்டு இருக்காரு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி யுவன் சங்கர் ராஜா முஸ்லீமா மாற ட்ரை பண்றாரோ அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து வெளியாகிக்கிட்டே இருந்துச்சு. ஆனா அது எந்த வகையிலையும் உறுதி செய்யப்படல. ஆனா தன்னோட ட்விட்டர் பகுதியில யுவன் சங்கர் ராஜா ஆமா நான் இஸ்லாத்தை பின்பற்றுறேன் அப்படின்னு சொல்லி பகிரங்கமா சொல்லியிருக்காரு. அது மூலமா யுவன் சங்கர் ராஜா உண்மையிலேயே இஸ்லாம் மதத்தை பின்பற்றிட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம எல்லாருக்குமே உறுதிப்பட தெரிஞ்சுது. இதனால இளையராஜா வீட்டுல ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடந்திருக்கு. ஒரு கட்டத்துல இளையராஜா கோபப்பட்டு தன்னுடைய மூத்த மகன் கார்த்திக் ராஜா வீட்டுல போய் தங்கிட்டாராம். வீட்டுல இருக்கிறவங்க எவ்வளவு சொல்லியும் பிடிவாதமா இந்த மதத்தை தான் பின்பற்றுவேன் அப்படின்னு யுவன் சங்கர் ராஜா சொல்லியிருக்காரு. இதுக்கு காரணம் என்ன, ஏன் யுவன் சங்கர் ராஜா இப்படி எல்லாம் பண்றாரு அப்படின்னா ஒரு கோணத்துல இப்படி யோசிக்கலாம். தன்னோட முதல் மனைவியுடைய விவாகரத்து, தாய் ஜீவாவுடைய மரணம், அது மட்டும் இல்லாம இரண்டாவது மனைவி கூட ஏற்படுற கருத்து மோதல்கள், இது எல்லாமே தான் இவர் இந்த மாதிரி பண்றதுக்கு காரணமா இருக்குமோ அப்படின்னு ஒரு ஆங்கிள் இருந்து யோசிக்க தோணுது. ஆனா எது எப்படி இருந்தாலும் தன்னோட கொள்கையில இருந்து கொஞ்சம் கூட பின்வாங்காம இறைவனுக்கு நன்றி அப்படின்னு இஸ்லாம் மதத்துல இருக்கிறவங்க எப்படி சொல்வாங்களோ அதே மாதிரியே சொல்லியிருக்காரு.